ஸோ வீட்டை வந்து நேற்றிரவு ஒரு மணி போல் அண்ணாக்கு வந்து மறுபடியும் வந்து அந்த நெஞ்சு குத்து வந்திருக்கு. தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலை நோக்கி ஒரு பயணம் வந்து போகிறோமே. ஸோ உண்மைக்குமே வந்து நேற்றைக்கு முதல் நாள் கூட நாங்கள் வீடியோ போடையில் பன்னெண்டு மணி போல் அண்ணாக்கு வந்து நெஞ்சுக்க குத்தி கொஞ்சம் உடம்பெல்லாம் விரைச்சி கொண்டு வந்து அப்போ மூச்செடுக்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ஃபோன் அடித்தா இப்படி அண்ணாக்கு வந்து நெஞ்சு குத்தாக இருக்குது தம்பி, ஒரு அவசரமாக எவ்வளோ தடிக்கு வான்னு சொல்லி.
பையனா குளர்னவான்.
ஓ அப்போ அவசரமாக நாங்கள் அந்த இடத்துக்கு போக அப்படி எல்லாம் விரைச்சின்னு சொல்கிற ஒரு மயங்குற மாதிரிக்கு அப்படியான ஒரு நிலைமையில அண்ணா இருந்தேன்.
அவர் அப்பாவுக்கும் முதல்ல இப்படி இது நடந்து கொண்டு ஜெபம் பண்ணினவரா. இன்றைக்கு அப்பா வந்து பார்க்கணும்னு சொல்லி பார்த்தது அவருக்கு வெளியில் அந்த சந்தோஷம்.
இவற்ற நிலைமை வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அதாவது வந்து நடந்து திரிகிறதே சரியான கஷ்டம். நடந்து தெரியக்கூடாது, இது முறுக்கமான சாப்பாடு சாப்பிடக்கூடாது, பாத்ரூம் புரண்டா கூட வீல்சேர்லாம் போகணும்னு சொல்லி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அப்போ அட்மிட் பண்ணி அப்போ அண்ணாக்கு வந்து ஒரு மூணு ஊசி போட்டவங்க.
குனியக்கூடாதான். ம்
ஸோ அதாவது வந்து அஞ்சு கிராம்லாம் இவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரிய வருமன்றதுக்காக அஞ்சு கிராமும் போட்டு கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான்
ஓகே, மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காலையூடாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து திடீரென்று தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலை நோக்கி ஒரு பயணம் ஒன்று போகிறோமே. ஸோ உண்மைக்குமே வந்து நேற்றைக்கு முதல் நாள் கூட நாங்கள் வீடியோ போடையில்.
பையனா
ஸோ அதை அதன் காரணமாக தான் வீடியோ போடையில். ஆனால் அதை பற்றி நான் எதுவுமே நேற்றைய தினம் காணொலியில் கதைக்கல.
கிடைக்கல.
அதாவது வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு அவசர அவசரமாக நேற்றைக்கு முதல் தினம் எங்களோட அண்ணாவை கொண்டே சேர்த்தது. அதாவது வந்து கீரிமலையில் இருக்கக்கூடிய அண்ணாவை கொண்டே சேர்த்தது. ஸோ அவங்களுக்கு வந்து தெல்லிப்பளான் பெரிய ஹாஸ்பிட்டல்னு சொல்லி போட்டு அங்கே கொண்டே சேர்த்தது. ஸோ உங்களுக்கே தெரியும் நேற்றைக்கு முதல் தினத்துக்கு முதல் தினமே நான் ஸோ அவங்களுடைய ஊர் கோயில் திருவிழான்னு சொல்லி தண்ணி பந்தல் எல்லாம் போட்டு கொடுத்து நாங்கள்.
ம் கோயில்.
அப்போ அந்த வகையில் அண்ணாவும் வந்து தங்களுடைய வீட்டு வாசலில் வச்சு ஒரு தண்ணி பந்தல் போட்டு கொடுத்தவர். அதே மாதிரி ஆளும் வந்து அந்த கோயில் பற்றுகளில் கொஞ்சம் கூட, அதாவது வந்து கோயிலுக்கு கோயில் திருவிழா அப்படின்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, தன்னை வருத்தி என்னெல்லாம் செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் கோயிலுக்காக செய்து பாடுபடக்கூடிய ஆள்லாம் அவர். அப்படியான நிலைமையில் அந்தண்டு, அதாவது வந்து தீர்த்தம் முடிஞ்சு அந்தண்டு நாங்கள் தண்ணி பந்தலெல்லாம் கொடுத்து தண்ணி பந்தலெல்லாம் கொடுத்துட்டோம் வேணாம்.
ஓ ஓ
ஸோ அந்தண்டு ஒரு பன்னெண்டு மணி போல் அண்ணாக்கு வந்து, அதாவது வந்து இரவு பன்னெண்டு மணி போல் நெஞ்சு குத்தொண்டு வந்தது.
இரவு.
அப்போ நாங்கள், நான், அனு எல்லாருமே வந்து இசைக்குழுவுக்கு போயிட்டோம் என்ன.
ம்
ஸோ அந்தாண்டு இசைக்குழுன்னு சொல்லியிருந்தோம் நாங்கள். அப்போ அந்தாண்டு இசைக்குழுவுக்கு போயிட்டோம். அப்போ அண்ணாக்களும் வந்து இசைக்குழுவுக்கு தான் வந்து ரெண்டு பேர். ஸோ நாங்கள் போன எல்லாருமே வந்து இசைக்குழுவில், அதே மாதிரி கீரிமலையில் இருக்கக்கூடிய அண்ணாக்களும் வந்து கீரை இசைக்குழுக்கு வந்திருந்தேன். அப்போ சரியாக ஒரு இரவு பன்னெண்டு மணி போல் அண்ணாக்கு வந்து நெஞ்சுக்க குத்தி கொஞ்சம் உடம்பெல்லாம் முறைச்சி கொண்டு வந்து அப்போ மூச்செடுக்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அந்த கோயில் அந்த இசைக்குழு நடந்த இடத்துல பக்கத்தில் ஒரு பஸ் கோட்டு ஒன்று இருந்தது. அந்த பஸ் கோட்டுக்குள்ளே போய் இருந்துட்டார். அப்போ இருந்த இருந்துட்டு ஒருத்தருக்குமே சொல்லல நெஞ்சுக்க குத்துது இப்படி என்று சொல்லி ஒருத்தருக்குமே சொல்லல. அப்போ அவர் அதுக்குள்ள இருக்கிறத பார்த்த ஒரு அண்ணா ஒரு ஆள் போய் கேட்க தான் சொன்னார், நெஞ்சுக்க குத்துது மூச்சடக்குறது மாதிரி கிடக்கு, இதெல்லாம் முறைச்சி கொண்டு வருது, ஒருக்கா
கையெல்லாம் ஒற்றை பக்கம் முறைக்குதுண்டு
பிறக்குது, ஒருக்கா டென்சிட்டை ஒருக்கா கூப்பிட்டு சொல்லி விடுங்கன்னு சொல்லி சொல்லி விட்டு, அதாவது வந்து அண்ணிகிட்ட சொல்லி விட சொல்லி, அப்போ அவரும் வந்து அண்ணிகிட்ட சொல்லி, அப்போ அண்ணி எங்களுக்கு நாங்கள் வந்து அங்கால இருந்து நாங்கள் ஃபோன் அடித்தா இப்படி அண்ணாக்கு வந்து நெஞ்சு குத்தா இருக்குது தம்பி, ஒருக்கா அவசரமாக எவ்வளோ தடிக்கு வான்னு சொல்லி.
பைஃபிட்டாதான் குளறுனவாங்க
ஓ அப்போ அவசரமாக நாங்கள் அந்த இடத்துக்கு போக அப்படி எல்லாம் பிரச்சனைன்னு சொல்கிற ஒரு மயங்குற மாதிரிக்கு அப்படியான ஒரு நிலைமையில அண்ணா இருந்தார். அப்போ நாங்களும் வந்து பயந்து மலமண்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம். அதாவது வந்து சுண்ணா தாண்டி இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அப்போ அட்மிட் பண்ணி அப்போ அண்ணாவுக்கு வந்து ஒரு மூன்று ஊசி போட்டவங்க. ஸோ அவங்க வந்து அண்ணா வந்து சொல்லியிருக்கார், இப்படி ஒவ்வொரு வருஷமும் எனக்கு அந்த கோயில் திருவிழான்னு சொன்னால் தொடர்ச்சியாக மரக்கறி தானே சாப்பிட்றது. அப்போ மரக்கறி சாப்பிட்ற நேரத்தில் எனக்கு வந்து அந்த கேஸ்ட்ரவல் பிரச்சனை வரும்னு சொல்லி டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கார்.
வாயு பிரச்சனை. ம்
அப்போ டாக்டர் ஆக்களும் செக் பண்ணி பார்த்துட்டு, ஓ உங்களுக்கு வந்து அதாலான் இப்படி நடந்திருக்கு, மற்றது வந்து நீங்கள் கோயிலில் வந்து நல்லா வேலை செய்துட்டீங்க, நித்திரை முழிச்சு நல்ல வேலை செய்துட்டீங்க, அதாவது வந்து கோயில் சோறு நிறைய பேருக்கு தானே குழைக்கிறது.
இல்லை நித்திரை முழிக்கிறது.
அப்போ அது வந்து அவர் குழைக்க நீங்கள் பார்க்க மாட்டீங்களா, அப்படி தான் குழைப்பார்.
அது அந்த அது
அந்த சவுளால் ஒரு வேகமாக தான் நின்று குழைக்கிறவர். அப்போ நிறைய வேலைகள் கூட்டிட்டு மாதிரிக்கு சொல்லியிருந்தார். அப்போ நாங்களும் வந்து சரி என்று போட்டு அப்போ மூன்று ஊசி போட்டது அண்ணாக்கு வந்து மூன்று ஊசி போட்டது.
ஓ
ஸோ கேஸ்ட்ரவல் பிரச்சனை தானே என்று சொல்லி போட்டு அப்போ வந்து மூன்று ஊசி போட்டது. மூன்று ஊசி போட்டோன்னே மூன்று ஊசி போட்டு அவருக்கு வந்து கொஞ்ச நேரம் அந்த ஐசியூவில் வச்சுருக்க மாதிரி வச்சுருந்து போட்டு மூன்று ஊசியை போட்டோன்னா அண்ணாக்கு வந்து எல்லாம் குறைஞ்சிட்டுது. அப்போ நான் போய் டாக்டரை கேட்டேன், அதாவது வந்து ப்ரைவேட் டாக்டரை கேட்டேன், சார் வந்து என்ன மாதிரி என்னத்துக்காக இந்த நெஞ்சு குத்து வந்தோன்னு சொல்ல, அப்போ அவரும் சொல்லியிருந்தார், இது வந்து கேஸ்ட்ரவல் பிரச்சனையால இந்த நெஞ்சு குத்து வந்திருந்தது, பயப்படும்படி ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு ஒரு மணித்தேலம் இங்கே இருக்கட்டும், இருந்து எல்லாம் ஓகே ஆயினா அப்புறம் நீங்கள் கூட்டிக் கொண்டு போகலாம்னு சொல்லியிருந்தார். அப்போ நாங்களும் வந்து சரி இது கேஸ்ட்ரவல் பிரச்சனையான ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு போட்டு அண்ணாக்கு வந்து ஊசி போட்டு கூட்டிக் கொண்டு போயிட்டோம். நாங்கள் இதை பற்றியும் நினைக்கல. ஸோ அவருக்கு வந்து நெஞ்சு குத்து நார்மலாக அந்த கேஸ்ட்ரவல் பிரச்சனையாலான வந்தது. அப்போ டாக்டரும் வந்து இப்படி சொல்கிறாரு, ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி போட்டு அண்ணாவை வீட்டை விட்டுட்டு நாங்கள் அடுத்த நாள் காலையிலேயே நாலு மணிக்கு வீட்டை வந்துட்டோம். என்ன ஸோ வீட்டை வந்து நேற்றிரவு ஒரு மணி போல் அண்ணாக்கு வந்து மறுபடியும் வந்து அந்த நெஞ்சு குத்து வந்திருக்கு.
ம்
அதாவது வந்து முதல் என்ன மாதிரி செய்திச்சோ அதே மாதிரி ஓ ம் மற்றது வந்து உடம்புல அப்படி உரைச்சி கொண்டு கை காலெல்லாம் உரைச்சி கொண்டு வந்து வேர்த்து விறுவிறுத்து போய் வந்துச்சான்.
மூச்செடுக்க கஷ்டப்படுற எல்லாமே குத்து வரைக்கும்
அப்போ உடனே வந்து அண்ணா வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனது. உண்மைக்குமே வந்து அண்ணா வந்து எப்பயுமே வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ப்ரைவேட்டாக தான் ப்ரைவேட்டாக தான் மருந்து எடுக்கிறேன்னு சொன்னால் என்ன வருத்தம் கொண்டு போனாலும் மடிச்சு மறைச்சிடுவாங்கன்றதுக்காக ப்ரைவேட்டாக தான் மருந்து எடுக்கிறது.
மறைச்சாலும் பண்றது.
ஏன் அன்றைக்கு நெஞ்சு குத்து வரும்போது கூட ப்ரைவேட்டாக தான் எடுத்தது. ஸோ அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ம்
ஆனால் நேற்றிரவு சரியான ஏழாம வந்துட்ட ஆளுக்கு. அப்போ வந்தபடியாக ஆள் வந்து தானாகவே சொல்லி தான் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக சொல்லி. அப்போ தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன பிறகு தெல்லிப்பளையில் நெஞ்சு குத்தண்டோடனே அவங்க வந்து ஒரு வித்தியாசமான கோணில் இவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் செய்ய வலிக்கிட்டாங்க. அதாவது வந்து நெஞ்சு சம்மந்தப்பட்டதானே, அப்போ இவருக்கு வந்து அந்த ஹார்ட் அட்டாக் அப்படி எதுவும் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்ற மாதிரிக்கு அப்படியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை செய்தாங்க. ஸோ இப்போ கூட அண்ணா வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலான் இருக்கிறாங்க.
எக்கோ எல்லாம் செய்து பார்த்தேன். எக்கோ
ஸோ அதாவது வந்து இசிஜி எடுத்து பார்த்தவங்களாம் இசிஜியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மல்ன்ற மாதிரி சொன்னவங்க. அதே மாதிரி எக்கோ எடுத்து பார்த்தா எக்கோ எடுத்தும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மல்ன்ற மாதிரி சொன்னவங்க. அப்புறம் நீங்கள் கேட்கலாம், தெல்லிப்பளையில் என்னென்னலாம் எக்கோ எடுக்கலாம்னு சொல்லி. என்னவோ தெரியல, அண்ணா போன அது என்னென்னு சொல்கிற அண்ணா போன நேரம் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து பெரிய டாக்டர் ஆள் வந்திருந்தவராம். அப்போ அவர் வந்து நிற்கிற நேரத்தில் அண்ணா வந்தபடியாக அண்ணாவுக்கு வந்து உடனே வந்து எக்கோவும் எடுத்து பார்த்தா அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி சொல்லிச்சினோம். அப்போ சொல்லி போட்டு இருந்தாலும் அவங்க தங்களுடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கும் வரைக்கும் அவங்க வந்து என்ன நோக்கத்தில் பார்க்குறாங்கன்னு சொன்னால் இவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்ற மாதிரி தான் அந்த கோணெல்லாம் ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் ஆறு ஊசி இப்போ போடணுமென்று ஆர்டர் வந்து மறித்து வச்சுருக்காங்க. அதாவது வந்து பன்னெண்டு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு ஊசி போடணும்னு சொல்லி மறைச்சி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து டேட், அதாவது வந்து இளமாலான அப்போ இவருக்கு வந்து அந்த அஞ்சு கிராம் செய்யணும்னு சொல்லி ஒரு டேட்டும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது வந்து அஞ்சு கிராம்லாம் இவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரிய வருமென்றதுக்காக அஞ்சு கிராமும் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் ஓ அது வந்து ஏழாம் மாதம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஏழாம் மாசம் அது
அப்போ நானும் வந்து ஏழாம் மாதம் நிறைய நாள் இருக்குதே ரெண்டு போட்டு நேற்று நான் டாக்டரோட போய் நேரத்து கதைச்சேன். நான் நானும் வந்து அண்ணாவும் போய் கதைச்சேன். நாங்கள் இப்படி நாங்கள் இவரை வந்து டிக்கெட் வெட்டி கொண்டு போய் ப்ரைவேட்டாக எதுவும் பார்த்து இல்லாட்டி யாழ்ப்பாணம் நேரடியாக கொண்டு போய் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் டிக்கெட்டை வெட்டி விடுவீங்களான்னு சொல்லி கேட்க, அப்போ அவர் சொன்னார், டிக்கெட் வெட்டி விடுறதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி டிக்கெட் நாங்கள் வெட்டி விடுறோன்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி உங்களுடைய ஐசி ஃபோட்டோ காப்பியும் தந்து ஒரு சைன் ஒன்று வச்சு விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இவனை வந்து டிக்கெட் வெட்டி விடுவோம். அப்போ நான் கேட்டேன், ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இவற்ற நிலைமை வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அதாவது வந்து நடந்து திரிகிறதே சரியான கஷ்டம், நடந்து தெரியக்கூடாது, இது முறுக்கமான சாப்பாடு சாப்பிடக்கூடாது, பாத்ரூம் புரண்டா கூட வீழ்ச்சியாரெலாம் போகணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க.
குனியக்கூடாதான். ம்
அப்போ நீங்கள் இடையில கொண்டு போவேக்க, அதாவது வந்து இங்கேருந்து டிக்கெட் வெட்டி ஹாஸ்பிட்டல் கொண்டு போவேக்க எது நடந்துச்சுண்டா தாங்கள் பொறுப்பில்லைன்ற வகையில் ஒரு லெட்டர் ஒன்று எழுதித்தாங்கன்னு சொன்னதுக்காமையே அப்போ நாங்கள் வந்து உண்மைக்குமே வந்து லெட்டர் ஒன்று எழுதி கொடுக்கல. அதே மாதிரி டிக்கெட் வெட்டி கூட்டி கொண்டும் வரையில. ஸோ இப்படி சொல்லிட்டாங்க, நடக்கக்கூடாது, அங்கே இங்கே போகக்கூடாது, போகிற வழியில் எது நடந்தால் தங்களுக்கு பொறுப்பில்லைன்ற மாதிரிக்கு சொன்ன வகையில் அப்போ நாங்கள் வந்து அவரை வந்து நேற்றைய தினம் டிக்கெட் வெட்டையில் உண்மைக்குமே வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட வந்து வெளிப்படையாக எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து இவருக்கு ஹார்ட் அட்டாக் தானுன்னு சொல்லி அவருக்கே போய் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல், அதாவது வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லி இவர் டே டாக்டர் போய் நேரடியாக சொல்லியிருக்கார். அப்போ அது சொன்னதுலேருந்து ஆளுக்கு சரியான பயம். உடனே எங்களுக்கும் தெரியாதானே ஹார்ட் அட்டாக்னு சொல்லி எங்களுக்கும் தெரியாது. அப்போ இவர் ஃபோனில் எடுத்து அழுகிறார், இப்படி டாக்டர் வந்து சொல்லிட்டு போனார் எனக்கு ஹார்ட் அட்டாக் அப்படி தான் சொல்லி டாக்டரே வந்து நேரடியாக சொல்லிட்டு போனாராம். ஏழு மாதத்துக்கு நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது, வே வேலைக்கு போனீங்கன்னு சொன்னால் அவங்களோட உயிருக்கு ஆபத்து வருமென்ற மாதிரிக்கு அந்த வகையில் டாக்டர்மார் வந்து சொல்லிட்டு போனவர். அப்போ எங்களுக்கு வந்து அதில் கேட்டோன்னு ஒரு கோபம், அதாவது வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொல்லிக்க அவங்களுடைய என்னென்னு சொல்கிறது ஏக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுவே வந்து அவங்களுடைய உயிருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நிறைய இடத்துல நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ நாங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்டோம், என்ன டாக்டர் நீங்கள் இப்படி அவர்கிட்டே ஹார்ட் அட்டாக்னு சொல்லி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அவர் ஹார்ட் அட்டாக்னு சொன்னால் அவருக்கு தான் நான் சொல்லணுமா, வேறு யாருக்கும் சொல்லணுமான்ற மாதிரி அந்த இளம் டாக்டரால் அப்படி சொல்கிறார். உண்மைக்குமே வந்து
நான் நினைக்கிறேன் சில வேலையில் பாதுகாப்பாக இருக்கட்டும்னு சொல்லி சின்ன மாதிரி யோசனை.
ஓ பாதுகாப்பு
ஏன்னா இந்த காலத்தில் அவன் சொல்லி கொண்டு இல்லை தானே கொஞ்சம்.
சொல்லிக்கொண்டு இல்லை தான். ஆனால் யோசிச்சு பாருங்க, ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு ஏக்கத்தை ஏங்கிக்க ஹார்ட் அட்டாக் முப்பத்தி அஞ்சு வயசு தான் அண்ணாக்கு இப்போ.
அதுவும் ஹார்ட் அட்டாக்னு எத்தனை வயசு அண்ணாக்கு? முப்பத்தி அஞ்சு. ம்
ஸோ ஆனால் இருந்தாலும் வந்து இது வரைக்கும் ஹார்ட் அட்டாக்னு சொல்லி உறுதிப்படுத்தலை. ஸோ அந்த கோணில் தான் வந்து ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறாங்க. கட்டாயம் நாளைக்கு நான் டிக்கெட் வெட்ட சொல்லி கேட்டேன் நாங்கள். ஸோ இந்த ஊசியெல்லாம் போட்டு முடிய டிக்கெட் வெட்டி விடுங்க, நாங்கள் வந்து ப்ரைவேட்டாக கொண்டே செட் பண்ணுவோம், இல்லாட்டி யாழ்ப்பாணம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு போகிறோம் அந்த மாதிரிக்கு சொன்னாங்க.
அஞ்சு கிராம் எடுத்து போங்க.
உண்மைக்குமே வந்து இப்போ அண்ணா வந்து ரெண்டு மூணு தூரம் போன் அடிச்சிட்டார். ஸோ சகோதரரான அதுலேயும் வந்து என்னன்னு சொன்னால் ஆளுக்கு சரியான ஒரு விருப்பம், என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னட்ட தான் சொல்லுவார். அப்போ ஆள் அடிச்சடிச்சு ஃபோன் பண்ணி கேட்டார், எங்கே இன்னும் வரையிலையே வரையிலையோன்னு சொல்லி கேட்டுட்டார். அப்போ அங்கே போகிறதுக்கு தான் வெளிக்கிட்டு நிற்கிறோம். ஸோ இப்போ கூட
அந்த ஃபோனெல்லாம் கதைக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கணும் இல்லை வசந்த்.
ஓ ஃபோன் கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ஆர்டர்கள் போட்டிருக்கணும். அதாவது வந்து பக்கத்தில் இருக்க பாத்ரூமுக்கு கூட நீங்கள் தனியாக போகக்கூடாது, யாராவது ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு தான் போகணுமென்ற வகையிலெல்லாம் சொல்லியிருக்காங்க.
தனி
உண்மைக்கும் வந்து ஒரு பயமாக தான் இருக்குது. ஸோ இன்றைய கூட ஒரு சுவிஸில் இருந்த ஒரு அங்கிள் வந்திருந்தவர் என்ன, ஸோ அவர் வந்துரு கேட்க, அதாவது வந்து அவர் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எங்களுடைய வீட்டை வந்தவராம்.
உண்மைதான், உண்மை நல்லா அங்கெல்லாம்.
அப்போ மறுபடியும் இன்றைக்கு வந்திருந்தார். ஸோ அவரும் வந்து ஒரு ரசிக்கப்பட்ட ஒரு பாஸ்டர் என்ன, ஸோ அதாவது வந்து சுவிஸில் வந்து ஊழியம் செய்கிறேன்னு சொல்லியிருந்தவர்.
ம்
அப்போ அவரும் வந்து எங்களுக்கு ஒரு ஏற்ற வழியில் வந்த மாதிரி தான் நான் அண்ணா பற்றி இப்படி ஒரு கதையை சொன்னேன். ஸோ அண்ணாக்கு வந்து இப்படி நடந்திருக்குன்ற மாதிரி சொல்ல அவர் வந்து அப்போ அண்ணாக்காகவும் எங்களுக்காகவும் நின்றெல்லாம் ஜெபம் பண்ணி போட்டு போனவர். ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, நீங்கள் போய் ஏண்டா பாருங்கள், அஞ்சு கிராம் செக் பண்ணினா பிறகு இவருக்கு அப்படி ஒரு வருத்தம் இருக்குன்றே சொல்ல மாட்டாங்கன்ற மாதிரிக்கு ஜெபம் பண்ணி ஒரு விசுவாசத்தின் நிமித்தத்தில் சொல்லிட்டு போனவர். உண்மைக்குமே வந்து பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
அவர் அப்பாவுக்கும் முதல்ல இப்படி இது நடத்தி கொண்டு ஜெபம் பண்ணினவராம். இன்றைக்கு அப்பா வந்து பார்க்கணும்னு சொல்லி பார்த்தது அவருக்கு நீண்ட சந்தோஷம். ஏண்டா ஆப்ரேஷன் போனதை விட செய்த அப்புறம் இன்னும் இதாக இருக்கிறாராம் அப்பான்னு சொல்லி கட்டி பிடிச்சி அந்த எங்களுக்கு உண்மைக்கு நன்றி சொல்லணும்.
ஆ
வீடு தேடி வந்து எங்களோட வீட்டையும் எல்லாம் ஜெபம் பண்ணி எங்களுக்கு என் அம்மாவுக்கு எல்லாம் ஜெபம் பண்ணி ஃபுல்லாக தண்டிட்டு போனவரை நான்
ஓ இப்போ நாங்கள் வந்து தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறபடியாக பிள்ளைகள் ரெண்டு பேரையும் கூட்டி கொண்டு போகல. என்னென்னு என்னென்னு சொன்னால் மெயினாக சேருவக்கா கத்த வலிக்கிட்டா.
ஓ ஓ பா
என்னடா தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் ஏதோ கேன்சர் பேஷண்ட் இருக்கிற ஹாஸ்பிட்டலாக, ஓ அந்த இடத்துக்கு கூட்டி கொண்டு போவோம்னா என்ற வகையில் சொல்லியிருந்தாங்க.
சின்ன பிள்ளையில கூட நான் தொற்று நோய் வேதையில் வந்துடும் போட்டு.
அப்போ நாங்கள் விட்டுட்டு
அப்போ இப்போ வந்து நாங்கள் இப்போ குண்டு சாரி தம்பி குட்டியை வந்து சாரு அக்கா விட்ட விட்டுட்டு போகிறோம். இப்போ அம்மம்மா நிற்கிறான் அம்மா நிற்கிறான்னு வச்சு எஞ்சம்மா விட்டுட்டு போய் எஞ்சம்மா அழுகுதான். இப்போ கோல் வந்ததை நான் அழுகுதான்.
ஓ
இப்போ ஏஞ்சம்மா வந்து ஏற்றி கொண்டு எங்களோட அம்மா விட்ட கொண்டே விட போகிறோம். என்ன
அம்மா விட்ட கொண்டே விட்டுட்டு எங்களோட மூத்த அண்ணாக்கள் அம்மாக்கள் வாரண்ட வேல். ஸோ அவைகளையும் ஏற்றி கொண்டு தான் போக போகிறோம்.
அவங்க
ஸோ இது வந்து பக்கத்தில் இருந்தது, பக்கத்துலேன்னு சொன்னால் நாங்களே ஓடி ஓடி எல்லாத்தையும் பார்க்கலாம். இது வந்து தெல்லிப்பளை தானே. அப்போ அங்கே போய் அண்ணாக்கள் அம்மாக்கள்னு சொல்லி இப்போ தங்கி நிற்க போகிறாங்க. ஸோ எனக்குமே வந்து அங்கே தங்கி நின்று அண்ணாவோட பக்கத்தில் நிற்கணும்னு சொல்லி தான் ஆசை. ஆனால் இப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று முன்பள்ளியில் நடந்து கொண்டு இருக்குது.
நடந்து கொண்டு
அப்போ நான் அதால் அங்கேயும் போய் அப்படியே அண்ணாட்டையும் முடக்கடை போயிட்டு வந்து கொண்டு இருக்கிறேன். ஸோ அவங்க வந்து வீட்டை வந்த பிறகு அதாவது வந்து அம்மம்மா வந்துட்டாங்க வந்துட்டேன்.
அம்மம்மா வந்துட்டா அடையோ அப்போ நீ அழ மாட்டதா?
ம் அதாவது வந்து ஹாஸ்பிட்டலில் சொல்லி தான் இருக்கிறாங்க, ஏழு மாதம் வரைக்கும் வேலை செய்யக்கூடாது கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் டிக்கெட் வெட்டின அப்புறம் நான் கூப்பிட்டு பார்க்க போனேன், எங்களை வீட்டை வந்து நில்லுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு பார்க்க போனேன். ஸோ அவர் வந்து வரமாட்டார், இருந்தாலும் கூப்பிட்டு பார்க்க போனேன். என்ன ஏனேன் ஆ போகிறா போட்டா ம் சரியா.
பையன்மா சொல்லிட்டு ஆ போட்டம்மா கொஞ்சம் ஒரு குணமாக இருக்கும் கண்டிச்சு அழுது போடும்.
ம் அப்புறம் கண்டிச்சுன்னா அளவழிக்கின்றீனோ.
அவருக்கு என்னென்னா அம்மா அம்மா என்ன கொஞ்சம் கூட நிற்கும் ஏஞ்சம்மா.
ம்
அப்போ இப்போ அம்மா பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்துட்டாச்சு அதோட.
நல்லா நாங்கள் இதால் போயிருந்தா அம்மா இதால் வந்திருப்போம்.
ம் ஆமாம்.
உண்மைக்குமே வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது பதட்டமான நிலைமை தான். ஸோ அம்மாட்ட நாங்கள் எதுவுமே சொல்கிற இல்லை. அம்மா கிட்ட சொன்னால் அம்மா வந்து யோசிப்பா, பிறகு அவள் இதை நினச்சி கவலைப்பட்டு அவாவுக்கு ஏற்கனவே வந்து நெஞ்சு குத்திருக்கு அம்மாவுக்கு.
ஆனால் என்ன உடனே இப்படி ஒரு வருத்தம் கலண்டு போ உடனே என்ன கேட்கணும் பரம்பரை ஒன்றில் கேட்கணுமா நான்
பரம்ப மற்றது வந்து அண்ணா அண்ணா சொன்னாராம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன நீங்கள் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, உனக்கு இப்போ ஒன்றும் தெரியாது, நீ நல்ல மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஹார்ட் அட்டாக்ன்றது வந்து திடீரென்று நடக்கிறதான் ஹார்ட் அட்டாக்.
உண்மைதான், அது அப்படித்தானா?
அப்போ நாங்கள் வந்து அந்த கோணெல்லாம் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ நெஞ்சு குத்து நார்மலாக வர்றதுக்கும் இப்போ உங்களுக்கு இப்போ வந்திருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்காம. ஏன்னு சொன்னால் இசிஜி செக் பண்ணிக்க ஒரு பிரச்சனையும் இல்லையா, எக்கோ செக் பண்ணிக்க ஒரு பிரச்சனையும் இல்லையா. அப்போ டாக்டர் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல அப்போ அண்ணாக்கு சரியான சந்தோஷம். அப்படி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்க திரும்ப வந்து பிளட் செக் பண்ணலாம். பிளட் செக் பண்ணிக்க பிளட்லாம் ஏதோ கூட நிற்கிற மாதிரிக்கு டாக்டர் சொல்லியிருந்தார். அப்போ அதை கேட்க கேட்க எங்களுக்கும் ஒரு பயம்தான், அப்படி எதுவுமே கடவுள் நடக்காது. ஆனால் இருந்தாலும் சொல்லி கொண்டு இல்லை தானே என்னென்னு சொல்லி.
அவங்களும் ரெண்டு பேரும் தனியாக தானேண்ணா.
ஓ அண்ணாக்களும் இப்போ நேற்று எங்கள் நேற்று ஃபுல்லாக நித்திரை இல்லை. ஸோ அதை குறித்தான கதைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். ஸோ அண்ணி கால் பண்ணுவோம், அதாவது வந்து அண்ணாவை நான் ஃபோன் கதைக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ அண்ணி கால் பண்ணி சொல்லுவா, இப்போ வந்து ஒரு டாக்டர் சொல்லிட்டு போகிறார், ஏழு மாதத்துக்கு எந்த ஒரு வேலைக்கும் போகக்கூடாது, பெட் ரெஸ்ட் எடுக்கணுமான்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாருண்டு. அப்போ எங்களுக்கு எல்லாமே ஒரு அதிச அதிசயமாக இருந்துச்சு. என்ன ஸோ மாமாவுக்கும் வந்து அஞ்சு கிராம் ஆப்ரேஷன் செய்தது தான். அவருக்கு வந்து இப்படியான ஒரு கட்டாயம் ஒன்றும் போடலை. என்ன அதாவது வந்து மாமா வந்து நல்லபடியாக தெரிஞ்சவர், எல்லாமே வந்து ப்ரைவேட்டாக தான் நாங்கள் செக் பண்ணி நாங்கள் ஆப்ரேஷன் செய்த பிறகு தான் சொல்லியிருந்தவங்க என்ன அப்படி இப்படி எல்லாம் செய்யணும்னு சொல்லி ஆப்ரேஷன் செய்த பிறகு தான் செய்ய சொல்லியிருந்தவங்க. சில வேளை இருக்கலாம், இவர் வந்து ஒரு இளமாள் தானே, இளமாள்ன்ற வகையில்
அப்பாவையும் மசன் நெஞ்சு குத்து அப்படி எல்லாம் செஞ்சு அஞ்சு கிராம் எடுத்தா அஞ்சு கிராம் எடுத்தா அப்புறம் சொன்னது பாரமான வேலை செய்ய வேணாம், ஒன்றும் இதாண்ட வேணாம்னு
ஓ அதான் அஞ்சு கிராம் எடுத்தா பிறகு என்ன தெரிஞ்சிருந்தானே இதான் பிரச்சனைன்னு சொல்லி.
சொன்னது. ம்
ஆனால் அவங்களும் வந்து ஏதோ நல்ல ஒரு அடிப்படையிலான்னு சொல்கிறீங்கன்னா, ஆனால் இவை செய்கிற ஒரு பிழையான விஷயம் வந்து பேஷண்ட்ட போய் சொல்கிறது என்ன, அது வந்து சரியான ஒரு பிழை. என்னென்னு சொன்னால் பேஷண்ட் வந்து இப்படியான நிலைமையில் இருக்க ஒரு ஏக்கம் உண்டு வரும். ஏக்கம் உண்டு வரைக்குள்ள இப்படியான இப்படியான கதையை போய் அவருக்கிட்டே சொல்லிக்க அது வந்து ஒரு பாரதூரமான கதையாக போயிடும். நேற்று கூட இப்படி தான் ஹாஸ்பிட்டலில் போய் அண்ணா பார்க்க வந்து நிற்கிறோம். அப்போ அங்கே வேலை செய்கிற நர்ஸ் ஒரு ஆள் வந்தா, அண்ணாண்ட பெட்டு கிட்ட நர்ஸ் ஒரு ஆள் வந்தா. அப்போ ஒரு துண்ணும் வந்து சொன் துண்ணும் கொண்டு வந்து சொன்னா, இப்போ நான் மூத்தண்ணா மற்றது அந்த அண்ணாவும் வந்து நிற்கிறார். அப்போ வந்து சொன்னா, நீங்கள் வெளிக்கிடுங்க, உடுப்பு எல்லாத்தையும் மடியுங்கோ, உங்களை நாங்கள் உடனடியாக யாழ்ப்பாணத்துக்கு ஏற்றியாச்சு, இனி நீங்கள் இங்கே வர மாட்டியல், உடுப்பு எல்லாத்தையும் மடித்து கொண்டு வாங்கன்னு சொன்னா. அப்போ உங்களுக்கு சரியான இதாக போட்டு பயமாக போட்டுது, கவலையாக போட்டுது, என்னடா அப்போ வந்த கையோட ஹாஸ்பிட்டல் யாழ்ப்பாணம் ஏற்றப்படும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அப்போ யோசிச்சு கொண்டிருக்க அண்ணா வந்து வலிக்கிற காயத்தம், அண்ணன் முகமே மாறிட்டு. அப்போ உடுப்பு எல்லாத்தையும் மடித்து வலிக்கிற காயத்தம். அப்போ பிறகு பெட் நம்பரை பார்த்துட்டு சொன்னால், ஐயோ சொரிய நான் மாறி சொல்லி போட்டேன், நான் வந்து அஞ்சாம் நம்பர் வீட்டுக்கு சொல்கிறத உங்களுக்கு மாறி சொல்லி போட்டேன்னு. அப்போ எப்படி இருக்கும் இப்படியான கதைகள் எல்லாத்தையும் வந்து என்னென்னு சொல்கிற ஒரு கார்ட் பேஷண்டான ஆளுக்கு இப்படியான கதையில வந்து சொல்லிக்க அது வந்து ஒரு பாரதூரமாக தான் போகும். அது வந்து ஒரு பயத்தின் நிமித்தம் எதுவுமே ஒரு பிழையான சம்பவங்களே நடக்கக்கூடும். இப்படி அலட்சியமான சில செயல்பாடுகள் வந்து ஹாஸ்பிட்டல்களே நடந்து கொண்டிருக்குது. உண்மைக்கு வந்து அது நேற்று எங்களுக்கு அப்படி சொன்னது சரியான ஒரு கோபம் வந்தது. என்ன செய்கிற டாக்டர்மாரோட எதிர்த்து கதைக்கவும் இல்லாது அவங்க வந்து சில விஷயங்களை வச்சு சாதிப்பாங்கன்ற வகையில் நாங்களும் வந்து பேசாம விட்டுட்டு வந்த நாங்கள். சரியான ஒரு கவனத்தோட இரு அண்ணா, அவரோட நிற்கிறாலையும் ஒரு கொஞ்சம் அவதானமாக இருக்கு நிற்க சொல்லி போட்டு வந்து நாங்கள். இப்போ நான் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் தான் போகிறேன். ஸோ இனி அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன நடந்துச்சுன்றதை அண்ணாட்ட போய் கேட்டால் தான் தெரியும்.
இப்போ உங்களோட அண்ணா அம்மா எதை போன் அம்மாவே
யோ அண்ணாக்கள், இப்போ நாங்கள் வந்து அம்மாக்களுடைய வீட்டை போய் கொண்டிருக்கோம். அங்கே போய் அண்ணாக்களை மேற்றி கொண்டு அப்படியே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன மாதிரி நிலைமையில் அண்ணா இருக்கிறாருன்றதை கட்டாயம் சொல்லுவோம். நீங்களும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருங்க. நான் ம்.
கண்டிப்பாக.